யாழ்ப்பாண டவுன்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துல காணி துண்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்ப இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல கோப்பாய் பகுதிக்கு தான் வந்திருக்கேன். அதுவும் பாத்தீங்கன்னா ராசபாத வீதி அடிக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லலாம். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ராசபாத வீதிக்கு அருகில வந்து காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆஹ் நான் நிக்கிற இடத்த பாருங்க, இதான் பாத்தீங்கன்னா ராசபாத வீதி. உங்களுக்கு பாருங்க அப்படியே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு மிக பிரம்மாண்டமான வீதின்னு சொல்லலாம். காணி துண்டுகள் எங்க விற்பனைக்கு வந்தா காணொலி மூலமா போடுங்க, அல்லது தங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நான் நிக்கிற இடத்துல இருந்து யாழ்ப்பாணம் பாத்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் தூரத்துலையும், அதே மாதிரி நல்லூர் கந்த சுவாமி கோயில் பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் தூரமும், அதே மாதிரி திருநெல்வேலி பாத்தீங்கன்னா இதுல இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. இதுல இருந்து சரியா நூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி துண்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்படியே வாங்க போய் பார்க்கலாம். வந்து காணி விற்பனைக்கு போட்டிருக்கீங்கன்னா கோப்பாய் மத்தியில் அமைந்துள்ள காணி துண்டுகள் விற்பனைக்கு கொண்டு போட்டிருக்கீங்க பாருங்க. இதுல வந்து அந்த லொட்டுண்ட படங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராசபாத வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் அனைத்து காணிக்கும் இருபது அடி பிரதான பாதையோட முகப்புடன் ஒவ்வொரு காணி துண்டிலும் இருபதுக்கும் மேற்பட்ட தேக்கு மரங்களுடன் டெண்டர பரப்பு, அதே மாதிரி மூன்று பரப்புகளாக பிரிக்கப்பட்ட காணி துண்டுகள் விற்பனைக்கு இருக்குண்டு இதுல வந்து ஒரு விளம்பரப்படுத்தலும் போட்டிருக்கணும். இப்படியே பாத்தீங்கன்னா இதுல இருந்து சரியா இருபது அடிக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் இந்த பாதை வந்திருக்கு, பிரதான பாதை. அதே மாதிரி இப்படியே வந்தோம்னா இங்கால இங்காலையும் பாத்தீங்கன்னா இருபது அடிக்கு மேற்பட்ட பாதை இருக்குது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த காணி துண்டுகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இப்போ இதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம், என் பேர் வாயிசன்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன? ஓகே, உங்களோட ரியல் எஸ்டேட்டை பற்றி சொல்லுங்க அண்ணா.
எங்களோட ரியல் எஸ்டேட்டின் பேர் R J Universal Holdings Private Limited.
okay Okay,
நாங்கள் இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமான பிஸ்னஸ்கள் இப்போ கடந்த ஒரு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் செய்து கொண்டிருக்கிறீங்க.
இப்போ இது இப்போ இந்த காணிக்குரிய ஆவண வி விற்பனையை மேம்படுத்துகிற விஷயம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஓகே, இதுல எத்தனை துண்டுகள் அண்ணா விற்பனைக்கு இப்போ வந்திருக்கு அண்ணா?
இதில் கிட்டத்தட்ட ரெண்டு பிறப்பு, ரெண்டரை பிறப்பு, மூன்று பிறப்பு அளவான காணியெல்லாம் பதினோரு துண்டுகளுக்கு மேலே இருக்குது.
ம் இரு பன்னெண்டு துண்டுகள் இருக்கு.
மொத்தமாக பன்னெண்டு துண்டு காணி கிடாக்கு. பன்னெண்டு துண்டு, ரெண்டு பிறப்பு, ரெண்டரை பிறப்பு, மூன்று பிறப்பு விசினத்தில் ஒரு துண்டாயும் வச்சிருக்கிறோம்.
ம் ம்
கிட்டத்தட்ட ப மொத்தமாக பன்னெண்டு துண்டு கிடாக்குது.
பன்னெண்டு துண்டுகள் இருக்கு. பன்னெண்டு துண்டுகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. பிரிச்சு தான் விற்பனை செய்றீங்க என்ன?
பிரித்து தான் விற்பனை செய்கிறோம்.
ஓகே, இதுல என்ன முக்கியமா தேக்க மரம் எல்லாம் நிக்குது, பெரிய பெரிய தேக்க மரங்கள்.
பெரிய மரங்களும் எல்லாம் அஞ்சு ஆறு வருஷத்துக்கு குறையாத தேக்க மரங்கள்.
தேக்க மரங்கள். ஓகே
கிட்டத்தட்ட ஒவ்வொரு துண்டுக்குள்ளேயும் இருபது குறையாத தேக்க மர துண்டு வரும்.
ஓகே,
ஒவ்வொரு காணி துண்டுக்கும் இருபது தேக்க மரம் வரும். இப்படி அஞ்சாறு வருஷத்துக்கு குறையாத தேக்க மரம்.
தேக்க மரங்கள் பாருங்க.
பாருங்க, தேக்க மரத்தை பார்க்கவே உங்களுக்கு விளங்குது தானே என்ன மாதிரி.
இந்த உய உயரத்தை பார்க்கவே தெரியுது என்ன?
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமானா இதுண்ட பாதை எங்க இருக்குண்ணா? அதுதான் பாதை, பிரதான பாதை. இதுக்கு பாதையா வருமா?
ரெண்டு ரெண்டு பிரதேச சபைன்ற ஆளுகைக்குட்பட்ட சும்மா அந்த சின்ன பாதைகள் இல்லை, எல்லாமே இரு பார்த்தீங்கன்னா விளங்கி இருக்கும்.
ஓகே, மேலதான்.
எல்லாமே இருபது அடிக்கு மேலே தான். கிட்டத்தட்ட இந்த பாதையை பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதையாக இருக்குது.
ஓகே, பாதையா இருக்கு.
இதுகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி பாதையாக இருக்குது. சராசரியாக இருபது பாதையான ரெண்டு பாதை பிரதேச சபைன்ற ஆளுகைக்குட்பட்ட பாதை.
ம் இந்த காணின்ற உறுதிகள் என்ன மாதிரி என்ன இருக்குது?
இப்போ நாங்கள் எல்லாம் ஒரு சட்டத்தரணி ஊடாக சகல ஆவணங்களையும் செக் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ஓகே.
கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கு குறைவான தோம்பு, அதாவது அந்த வரலாறுன்னு சொல்ற எக்ஸ்ட்ராக்டர்னு சொல்லி அந்த தோம்போட இருக்குது.
ம் ம் வரலாறு இருக்குன்னு. ம் இருக்குது
அதோட எழுபத்தி ஆறாம் ஆண்டுல இருக்கிற தாய் உறுதிகளும் கிடக்குங்க.
இருக்குது.
எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுதப்பட்ட தாய் உறுதியை வச்சு கொண்டு தான் இங்கால இந்த உறுதிகள் எழுதப்பட்ட சகலதும் சட்டத்தரணி ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டு தான் எடுத்திருக்கிறோம்.
ம் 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 எடுத்திருக்கு.
எங்கட சட்டத்தரணி ஊடாக சகல ஆவணங்களும் சகல ஆவணங்களும் உறுதிப்படுத்தப்பட்டு தான் இந்த காணியை நாங்கள் எடுத்து எடுத்து விற்பனை செய்கிறோம்.
ஓகே. காணியில வந்து எடுத்து விற்பனை செய்கிறீங்க. ம்
எல்லாம் விலைகள் காணிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கப்பட்டு நீங்கள் அது இந்த காணியை கொள்வனை செய்கிறதுக்கு உறுதியாக இருந்துட்டீங்கன்னா நாங்கள் சகல ஆவணங்கள் இருக்கிற சகல ஆவணங்களையும் தருவோம்.
ம் ம் ம்
நீங்கள் உங்களோட சட்டத்தரணி ஊடாக க இலங்கை என்ன கச்சேரியில் காணி கந்தவர் காணி அலுவலகத்தில் போய் பார்த்து சகல ஆவணங்களையும் செக் பண்ணி உறுதிப்படுத்தப்பட்ட பின் எங்கள்கிட்ட வந்து வாங்கி கொள்ளலாம்.
ம் ம் காணிக்கு அந்த ஒரு ரவுண்டே பார்த்து. ம் ம் இப்போ தோம்புகள் எல்லாமே எல்லாமே நீட்டாக இருக்குது.
எல்லாம் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இருக்கிற சகல ஆவணங்களும் இருக்குது. அதோட உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்கிறதானே, உங்களை உங்களோட உங்களோட சட்டத்தரணியோட உறுதிப்படுத்தின ச உறுதிப்படுத்திட்டு நீங்கள் அடுத்த வேண்டிக் கொள்றக்கூடிய ஆவணங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம்.
அதான் உங்களோட சட்டத்திரணி மூலமா வேண்டிக் கொள்ளலாம். ஓகே. இதுல பாத்தீங்கன்னா அப்படியே சுத்தி வர அங்கால பாத்தீங்கன்னா அப்படி இப்படி சுற்று மதிலோடான் இருக்கு. என்னண்ணா
மிக முக்கியமானது சுற்று மதில்.
சுற்று மதில் இந்த
சுற்று மதில் கட்டி இருக்கு. ஏன்னா சுற்றி வர மதில்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் மதிலாதான்.
ம் ம்
மற்ற நாங்கள் இந்த பிரிக்கிறதால அந்த ஒவ்வொரு ஒரு துண்டை ரெண்டு பிறப்பு ரெண்டரை பிறப்பு மூன்று பிறப்புன்னு பிரிக்கிறதால இதை நாங்கள் பிரித்து காட்டியிருக்கிறோம்.
ம் ம் பிரிச்சு காட்டிக்கிறீங்க.
எதால இந்த முள்ளு கம்பி இந்த என்ன போஸ்ட் போட்டு அப்படியே துண்டு துண்டா போய் கொண்டு இருக்குது அங்கால.
ம் இப்போ முதலாவது உண்டு எத்தனை பரப்புல என்ன பிரிச்சுக்கிறீங்க?
இதுல எல்லாம் இது ரெண்டரை பிறப்பு ரெண்டரை பிறப்பு ரெண்டு இருக்கு.
ரெண்டரை பரப்பு.
ரெண்டரை பிறப்பு
பாத்தீங்கன்னா அங்கால இருக்கிற ரெண்டரை பரப்புக்கு பாத்தீங்கன்னா அங்கால பிரதான பாதையோட வாசல் இருக்குது.
அதுல அங்க அதுல இருக்கிற வாசல்
அதே மாதிரி இந்த துண்டுக்கு இங்கால வாசல் வருது, அங்காலையும் வாசல் போடலாம்.
இங்கால வாசல் இருக்கு, அங்காலையும் வாசல் போடலாம். ரெண்டு வாசல்
இப்போ இப்போ இது வந்து முன் துண்டுன்னு சொல்றோம். இதுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே வாசல் போடக்கூடிய மாதிரியா இருக்கும்.
வாசல் போடக்கூடிய இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்கால வந்து துண்டுகளை வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்கால மொத்தம் எத்தனை எத்தனை துண்டுகள் வந்து அங்கால இருக்குது என்ன?
அங்கால ரெண்டு பிறப்பு இருக்கு, ரெண்டரை பிறப்பு இருக்கு, மூன்று பிறப்பும் இருக்குது.
ஓகே.
அப்ப எல்லாமே பிறப்பு அதுக்குரிய பா கேட்டை பாருங்க, அதுக்குரிய கேட் அந்த பாதையால அப்படி அந்த மாதிரி போட்டு போட்டு பன்னெண்டு இதுல ரெண்டுன்னா மிச்சம் பத்து காணி அங்கால பத்து துண்டு அப்படியே அங்கால இருக்கு, அப்படியே இருக்கு, பிரிச்சிருக்கு.
ம் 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 பத்து துண்டுகள் அப்படி அப்படியே பிரிச்சிருக்கு. இந்த காணி துண்டுக்கு முழுநெல்லியும் இருக்குது. இப்படி வந்து ஒவ்வொரு துண்டுகளுக்கே ஒவ்வொரு ஒரு மரங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. முக்கியமா தேக்கு மரம் இருக்குது.
தேக்குமா
அடுத்தது வந்தோன்னா இப்போ ஒரு காணியை வந்து வாங்கிக்க எல்லாரும் வந்து யோசிப்பேன்னா இந்த காணியில இருந்து என்னென்ன அமைவிடங்கள் பக்கங்கள் இருக்கு, பாடசாலையிலும் சரி அல்லது நகரங்களும் சரி, என்னென்ன அருகில இருக்குன்னு பாப்பினா.
இது ஒரு நீங்க சொல்ற இந்த கேள்வி தான் மிக முக்கியமான கேள்வி.
நிச்சயமா.
எல்லாரும் காணியல் வீடு காணி வண்டி வீடு கட்டிக்க பிள்ளைகள பள்ளிக்கூடங்கள் ஸ்கூலுக்கு போகிற சாரி பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூட பாப்பினம், கோவிலுக்கு போகிறத பாப்பினம், மார்க்கெட்டுக்கு போகிறத பாப்பினம், என்ன சூழ உள்ள அமைவிடத்தான் முக்கியமாக பாப்பினம்.
ம் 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 நிச்சயமா.
இது ஏழு கிலோமீட்டர் யாழ்ப்பாண டவுன் பஸ் ஸ்டாண்ட்ன்றது இதுல இருந்து சரியா ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர்.
டவுன் ஏழு கிலோமீட்டர் தூரம். ம் ம்
இப்போ நாங்கள் யாருமே செய்ய தேவையில்லை, எல்லாம் கூகுள் மேப்பில் இதுல இருந்து லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து எங்கேருந்து வடிவாக பார்த்துக்கலாம்.
எங்கே என்ன பார்க்க? ம்
அப்போ ஏழு கிலோமீட்டர் யாழ்ப்பாண டவுன், அஞ்சு கிலோமீட்டர் நல்லூர் கந்தசாமி கோவில் அஞ்சு கிலோமீட்டர்.
டவுன். ம் ஓகே.
மற்றது திருநெல்வேலி திருநெல்வேலி மார்க்கெட் சந்தி கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர்.
ம் மூன்று கிலோமீட்டர்.
மற்ற இங்கால பார்த்தீங்கன்னா உரும்பிராட் சந்தி என்றான அது ஒன்றரை கிலோமீட்டரில், இதில் கோப்பை யங் சந்தி அது ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு சென்டர்.
ம் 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 மற்றது எஜுகேஷன் டீச்சிங் காலேஜ், Kopay teaching college வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலான் இருக்கு.
அதை விட எடுகேஷன் டிபார்ட்மெண்ட் இவங்களை என்ன டீச்சிங் காலேஜ் அதில் இருக்குது பக்கத்தில், சரியான பக்கத்தில் கிடக்குதுல.
ம்
மற்ற இது முக்கியமாக இதில் இன்னும் ஒரு பார்த்தா ராசபாதைன்னு சொல்கிறது.
ம் ராசபாதை இருக்கு.
ராசபாதையில் இன்னும் ஒரு அடுத்த இது பார்த்தீங்கன்னா கோப்பாய் மானிப்பாய் வீதின்னு சொல்லிக்கணும், அதாவது கைதடி மானிப்பாய் வீதி வீதியில இருந்து திரும்புறதான் இந்த ராசவா இந்த ஜங்ஷன்ல இருந்து இங்கே வாரது.
ம் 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 ஓகே. ராசபாதை நிச்சயமா ராசபாதை வீதியும் பஸ் ரூட் தானே?
Bus route bus route bus route
bus route தான் இருக்குது. இப்போ ராசபாதை வீதியிலே பேருந்துகள் போய் போகும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லா காணிகளுக்கும் வந்து டபுள் கேட் வந்து போட்டுக்கிறீங்க என்ன?
டபுள் கேட் போட்டிருக்கிறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒவ்வொரு ஒரு காணி துண்டுகளுக்கும் வந்து டபுள் கேட் போட்டிருக்கீங்கன்னா அதே மாதிரி அப்படியே நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும்
எல்லா எல்லா காணிக்குமே டபுள் கேட் தான் போட்டிருக்கு. எல்லா துண்டுகளுக்குமே டபுள் கேட், பன்னெண்டு துண்டுக்குமே டபுள் கேட் தான் என்ன போட்டுருக்கு.
டபுள் கேட். ம் ம்
இப்போ இதுல ஒரு வீட்டை கட்டி ஒரு மத்திய பிரதேசம், அதாவது சென்ட்ரலாக இருக்கிற வழியா ஒரு வீட்டை கட்டி எங்களுக்கு ப இல்லை Jaffna பார்த்தாலும் பாருங்க இங்கே இருக்கு.
ம் ம்
அந்த ஒரு ஒரு நாங்கள் குடும்பமாக இதில் குடியேற போகிறோம்டா Jaffna இண்டு அல்லது யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி என்றால் திருநெல்வேலி மூன்று கிலோமீட்டர் என்றால் அங்கால இன்னொரு அரை கிலோமீட்டரில் மூன்றரை கிலோமீட்டரில் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி, அங்கால மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி காமர்ஸ் எல்லாமே ஒரு ஒரு சரியான கிட்ட மாதிரியான தூரம்.
ம் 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 யூனிவர்சிட்டி. ம் எல்லாமே இருக்கு.
மோட்டார் சைக்கிளில் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு தூர இடத்துல கிடக்கு.
ஓகே. ம் கிடக்குது. அடுத்தது வந்து இதுல வந்து காணிக்க வீடு கட்டக்கூடிய அனுமதிகள் கிடைக்குமா என்ன மாதிரி?
எல்லா சகல அனுமதியும் இது உறுதி காணி, அதோட தோம்புகள் சகல ஆவணங்களும் இருக்குது.
ஓகே. ம் ம்
மற்ற பிரதேச சபைன்ற பாதைக்குரிய இதில் பாதை ஒன்றும் சுவீகரிக்கப்ப எல்லாமே பிரதேச சபைக்குரிய பாதைகள்.
பாதையெல்லாம்
அப்போ இதில் நீங்கள் இப்போ ஒரு படத்தை உங்களுக்கு விருப்பமான ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு பிரதேச சபைட்ட அனுமதி எடுத்துட்டு நீங்கள் கட்டிக்கொண்டே போகலாம். இதில் இந்த பாருங்க, இதில் எல்லாமே வீடுகள்லாம் கட்டியிருக்கணும், அங்கால இதுகள்லாம் இருக்குது.
போகலாம். ம்
இதுகள் தானே அப்போ ஓ சுற்றி வேற இதில் ஒரு ஆமாம் ஆமாம்
ம் சுற்றி வராங்களா வீடுகள் வீடுகள்லாம் இருக்கேண்ணே. ஓகே. அதே மாதிரி இது வீடு கட்டக்கூடிய மாதிரி தான் இந்த நடுவுல வந்து நிலப்பரப்பா இருக்கு, சுத்தி வர மரங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கேண்ணே.
மரக்கல் இருக்கு சொல்ல ரெண்டு பக்கம் பாருங்க. நீங்கள் அந்த பக்கம் வீடு கட்டுனாலும் அதுக்கு இருபது தேக்கு நிற்குது, இஞ்சால வீடு கட்டுனாலும் இதுக்கேயும் இருபது தேக்கு நிற்குது.
ம் ம் தேக்க விட்டு கொண்டு வடிவா வீடை கட்டலாம்.
இப்போ கிட்டத்தட்ட வடிவா வீட்டுக்கெல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் போய் இந்த தேக்குன்ற காசுலேயே பகுதியில் சில நேரம் காணி காசு வந்துடும் நினைக்கிறேன்.
ம் அப்படியா? ஓகே.
இல்லை பெருங்கால இப்போ தேக்கு விற்கிற விலை தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ அப்படித்தானே. அதானே தேக்க மரங்கள் சரியான ஒரு விலையில இப்போ போய் கொண்டிருக்கு இலங்கையை பொறுத்தவரை.
ஆமாம் கொண்டிருக்கு. இது ஒரு பிரதான பாதை உண்டு. கிட்டத்தட்ட பாருங்க, அது இருபது அடி என்று தான் சட்டான இருபது அடிக்கு அகலமான பாதை.
ம் பாதை.
இங்கால ரெண்டு பாதை வருது. பொது பெரிய பெரிய என்ன சொல்றது பெரிய பாதையா இங்க ஒரு முப்பது அடி பாதையா, இது ஒரு இது ஒரு பாதை, இது ஒரு இதுல ஒரு பாதை இருக்கு.
ம் ம் பெரிய பெரிய பாதையா இருக்கு.
ரெண்டு
பாத்தீங்கன்னா இங்கால இருக்கிற காணி துண்டுகளுக்கு இங்கால வந்து பாதைகள் இருக்குது. அதே மாதிரி இங்கால இருக்கிற காணி துண்டுகளுக்கு இங்கால பாதை இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே டபுள் கேட் வந்து போட்டிருக்கீங்க. அதுதான் இதுல இருக்கிற சிறப்பு.
ரெண்டு பிறப்பு, ரெண்டரை பிறப்பு, மூன்று பிறப்பு, இதுகெல்லாம் அந்த அளவு பிரமாணங்கள் வித்தியாசம் வழியா எல்லாமே ஒரே மாதிரி கேட்டு ஒன்ன மாதிரி பிரிச்சு தான் வச்சு வச்சிருக்கிறார்.
ம் வச்சுக்கிறீங்க. ஓகே.
அதாவது ஒரு அழகான ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு அம அம காணியை தான் வச்சுக்கிறாங்க.
ம் காணியா தான் பிரிச்சுருக்கிறேன்,
அளவா வல்ல அழகான அளவான ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டலாம்.
கட்டலாம். இது வந்து இன்னும் ஒரு காணி துண்டு, இதுக்கு வந்து டபுள் கேட் போட்டிருக்கீங்க. அதே மாதிரி இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு காணி துண்டுகளுக்கும் கேட் போட்டிருக்கீங்க. நீங்க அதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, அப்படியே இங்க இருந்து பக்கத்துல லைனுக்கு நீல நீல கேட் வந்து போட்டிருக்கணும், டபுள் கேட் வந்து அப்படியே போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் அடுத்த காணி துண்டுக்குள்ள போகிறோம். வாங்க கொடுக்க போகலாம். பாருங்க, இதுதான் அடுத்த காணி துண்டு.
இப்போ இதில் வந்து நீங்கள் நடுவில் வீடுகளை வந்து கட்டி கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு காணி துண்டு. இது ஒரு சச்ச அதுலேருந்து பார்க்க ஒரு நீள் சதுர காணி மாதிரி.
ஆனால் சச்சதுரமான காணி.
ஆனால் உள்ள சச்சதுர காணி
அதான் நீங்கள் அதை தான் உங்களுக்கு நான் முதல் சொன்னேன். நீங்கள் ஒவ்வொரு காணிக்கையும் தனித்தனியாக போய் வந்து விசி அது நீங்கள் நேரடியாக வந்து இந்த காணியில் ஒவ்வொன்றையும் உள்ளுக்குள்ளே போய் நின்று பார்த்தா தான் உங்களுக்கு அது இந்த வடிவம் தெரியும்.
போய்க்கான் தெரியுது என்ன. ம் இது அதுண்ட காணின்ற வடிவம் தெரியுது. அங்க இருந்து பார்க்க ஏதோ எங்களுக்கு தெரியல, என்னோட நடுவுக்கு மரங்கள் இல்லை அப்படியே தெரியல.
தெரியலை, நடுக மரங்கள் தெரியலை.
ஆனா பாத்தீங்கன்னா இது வந்து சச்சதுர காணியா தான் இருக்குது.
பொருத்தமான சென்ட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒன்று.
இடம். ம் ஓகே ஓகே.
இப்போ இந்த உங்களோட இந்த பிரைக்கும் சில நேரம் உங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனீங்கன்றால் பாருங்க, கோடி கோடி காணின்றது உண்டுகள், கோடி கோடிக்கணக்கானது உண்டுகள்.
ம் ம்
அப்போ இதில் நீங்கள் ரெண்டு பிறப்பு காணிகள் வேண்டி கொண்டு ஒரு அழகாக ஒரு வீட்டை கட்டி கொண்டு இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. ம் ஓகே. இப்போ நாங்க அடுத்த காணி துண்டுக்கான வந்துக்கிறோம். என்ன முக்கியமா வந்து ஒவ்வொரு காணி துண்டுகளும் வந்து வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு காணி துண்டுகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு பரப்பு வித்தியாசங்கள் மாறுபடும். அதை நீங்க வந்து பாக்க வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அங்கே அதுக்குள்ள ரெண்டு நாலு காணி இருக்குன்னா ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பு நாலு காணி இருக்குது பாருங்க.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
கொஞ்சம் அதால் பாதை வந்து அங்கால அதில் நாலு துண்டாக பிரிச்சிருக்கிறோம் பாருங்க.
ஓகே. ம் ஓகே ஓகே.
எல்லாத்துக்கும் பாதைகள் இருக்குது. அதில் நீங்கள் நாலு துண்டு எடுக்கலாம், ரெண்டு ரெண்டு பிறப்பா இருக்குது.
ரெண்டு ரெண்டு பரப்பு.
இஞ்சால தான் இந்த ரெண்டரை பிறப்பு மூன்று பிறப்பு இஞ்சால போகுது.
ம் ம்
அதுக்கெல்லாம் இந்த ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பு நாலு காணி இருக்குது. நீங்கள் கேட்டு நீங்கள் இப்போ ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்புன்றது அதுக்கெல்லாம் இருக்கு.
நாலு காணி இருக்கு. நிச்சயம் நிச்சயம் அதுக்கான இருக்கு. முக்கியமாக சொல்லணும் அடுத்தது வந்து இங்கால வேப்ப மரம் இருக்கு பாருங்க. இங்கால வேப்ப மரம், அதே மாதிரி இங்கால இந்த மரம் இருக்கு. என்ன மௌல மரம்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படியான மரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா இங்க வந்து தண்ணீர் என்ன மாதிரி என்ன
தண்ணீர் இது பழைய அந்த அந்த காலத்து கிணறு, பழைய காலத்து கிணறு.
பழைய காலத்து கிணறு. ஓகே.
இது தண்ணீர் எல்லாம் கொஞ்சம் எல்லாமே நன்னீர், நல்ல தண்ணி, நல்ல தண்ணி.
நன்னீர் நல்லதான்.
ஒன்று அந்த உவர் தண்ணியோ அல்லது ஆளும் கலர் மாறுபட்ட தண்ணியோ இல்லை, எல்லாம் நல்ல தண்ணி.
ம் அப்படி இல்லை. இப்போ நாங்கள் அங்கால எல்லாமே காணி துண்டுகள் பார்த்துறாங்க. அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னா காணி துண்டுகள் வந்து பிரிச்சிருக்கு. இது முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னென்னா ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பா வந்து இந்த காணி துண்டுகள் பிரிச்சிருக்கணும். பாதை வந்து விட்டுருக்கணும். பார்த்து பார்த்தீங்கன்னா அப்படி உள்ளுக போகிற கேட்ட மாதிரி. அதே மாதிரி இங்கால ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பா பிரிச்சிருக்கணும். அதுவும் வந்து மெயின் ரோட்டோட ஒரு பாதையை நீங்கள் வேணும்னா அமைச்சு கொள்ளலாம். அதே மாதிரி இது இப்படியான ஒரு ப்ரைவேட் பாதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ரெண்டு வசதியோடையும் பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் பிரிச்சிருக்கணும். இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிறப்பு, அதே மாதிரி அங்காலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிறப்பு, அப்படி அங்கால ரெண்டு பிறப்பு, இப்படி இங்கால ரெண்டு பிறப்பு, இப்படி வந்து பிரிச்சிருக்கணும் காணி துண்டுகள். நீங்கள் விருப்பமானதை வந்து நேரில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காணி துண்டுகள் எல்லாம் பார்த்துட்டோம். எல்லாரும் வந்து யோசிப்பினம் என்னென்னா இதில் வந்து ஒரு பிறப்பு என்ன விலைக்கு விற்கிறீங்கன்னா கேட்பினோம். இப்போ இது ஒரு பிறப்பு என்ன விலைக்கு வந்து கொடுக்க போறீங்க?
இப்போ இதில் நாங்கள் ஒரு விலைகளை கூட்டி குறைச்சி அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நாங்கள் செய்யலை.
ம் நாற்பத்தெட்டு லட்சம் தான்.
ஒரு பிறப்பு நாற்பத்தி எட்டு லட்சம், ஒரு பிறப்பு நாற்பத்தெட்டு லட்சம். இப்போ ரெண்டரை பிறப்பு ரெண்டரை ரெண்டு பிறப்பு காணின்னா தொண்ணூற்றி ஆறு லட்சம்.
ம்
அவ்வளோ. ரெண்டு மேக் மேக்ஸிமம் என்ன இதில் ரெண்டு பிறப்பு ரெண்டரை பிறப்பு மூன்று பிறப்பு எல்லாம் ஒரு பிறப்பு நாற்பத்தி எட்டு லட்சம் தான் எங்கட விலை.
ம் ம் உங்களோட விலை.
ஆமாம். நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து பின்னேரம் ஆறு மணி வரையும் பார்வையிடலாம் காணி.
ம் வந்து பார்வையிடலாம். ம் ம்
முதல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நேராக வந்து இந்த அமைவிடத்தின கிலோமீட்டர் அந்த எங்கட தூரங்களையும் சொல்லியிருக்கிறோம்ல, இப்போ கூகுளில் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கொள்ள.
ம்
நேராக வந்து இந்த இடத்துல நின்று அந்த தூரங்களையும் உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு பிறகு நீங்கள் வேண்ட முடிவுகளை எடுத்துட்டு உங்களை ஆவணங்களை பரிசீலித்து நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கும்.
எல்லாத்தையும் பார்த்து ம் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு காணி இந்த ஒரு காணி ஒன்று வேண்ட போகிறீங்கன்னா இருந்தால் உண்மையில நீங்கள் டாக்குமெண்ட்ஸுகளை வந்து செக் பண்ணி வேண்டணும். அதே மாதிரி அண்ணாம் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்குன்னுட்டாலும் நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸை வேண்டி உங்களோட சட்டத்திறனியர் மூலம் சரி பார்த்து நீங்கள் பிடிச்சிருந்தா வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ம்
ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்கள் வந்து வேணும் வேணுமென்றால் மூன்று சகோதரங்கள் புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவ மூன்று காணியை சகோதரம் வேண்டி ஒரே மாதிரியான அமைப்பில் மூன்று வீட்டை கட்டியிருக்கணும்.
ம் ஓகே. ம் ம் ஓகே.
பார்க்கவும் ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஒரே ஒரே லைனில் ஒரே மாதிரியான வீடாயும் இருந்துச்சு.
ம் லைனில். ம் அப்போ அவன்
எந்த அள அளவு பிரமாணத்தில் என்னன்னா வீட்டின் சைஸ்ல இருந்தாங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி பெயிண்ட் கலர் பெயிண்ட் எல்லாமே ஒரே மாதிரியே கட்டியிருந்தேன்.
எல்லாம் ஒரே மாதிரி. ஓகே.
புலம்பெயரில் இருக்குது புலம்பெயர் உறவு
உறவுகள். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே மாதிரி வீடு கட்ட போகிற நீங்கள் போகிறீங்கன்னா கூட இப்படி வந்து வேண்டி கட்டிக்கொள்ளலாம்.
இப்படி வேணாம்
அதே மாதிரி சொந்தமும் பக்கத்துலேயே இருந்த மாதிரி இருக்கும்.
இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே, அப்படியும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த காணி தொடர்பான ஏதாவது மேலதிகமான தகவல் தேவைன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்க. இன்றைக்கு உங்களுக்கு நான் கோப்பார் ராசவாத வீதியில் அமைந்த காணி துண்டுகளை வந்து காட்டியிருப்பேன். பல பேருக்கு வந்து இந்த காணொலி வந்து பிரியோசனமாக இருக்கும். ஏன்னா என்னட்ட வந்து இப்போ கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா அங்கே காணி வேணும் இங்கே காணி வேணும்னா இப்போ கேட்குற கூட, அதனால வந்து இந்த காணொலியை வந்து பதிவு செஞ்சிருக்கிறேன். முக்கியமாக இங்கே நீங்கள் வந்து காணிகளை வந்து நேராக வந்து பார்வையிடலாம். அதே மாதிரி நீங்கள் ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சரி பார்த்து உங்களோட சட்டத்திறனியர் மூலம் சரி பார்த்து, அதே மாதிரி நீங்கள் காணி கந்தோரில் சரி பார்த்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவன் கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாமே தந்திருக்கிறேன். உங்களுக்கு இது ஒரு பிரியோசனமான காணொலியாக அமைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அதே மாதிரி அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியை சந்திக்கிறேன். நன்றி.